பெண் விடுதலை இல்லையேல் இம்மண் விடுதலை இல்லை என்று எம்மை வழிநடத்தும் தேசிய தலைவர் மேதகு அவர்களை வணங்கி அண்ணன் உள்ளிட்ட அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறேன். 2009 ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட பிறகு இந்த தமிழின விடுதலை அரசியல் போராட்டமாக, அறிவாயுத போராட்டமாக தான் இனி பெற முடியும் என்று அண்ணன் தன் மூச்சை பேச்சாகி பேச்சை ஆயுதமாகி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியான பிறகு நாம் சந்திக்கக்கூடிய தேர்தல். இப்போ இது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு நம்ம பணியாற்றணும். நம்மகிட்ட ஒரு விலை உயர்ந்த மகிழுந்து இருந்துச்சுன்னு வைங்களேன், அதை யாராவது கடன் கேட்டால் நம்ம கொடுக்கறதுக்கு ரொம்ப யோசிப்போம். இதை அவன் கரெக்டாக கொண்டு வந்துருவானா, இடிக்காம ஓட்டிடுவாங்களா, இதை சரியாக வச்சிருப்பாங்களான்னு. அந்த மகிழுந்துக்கே நம்ம ஒருத்தங்க கையில கொடுக்கறதுக்கு யோசிக்கும் போது அண்ணன் தான் கத்தி கத்தி தொண்டையில் புண்ணாகி ரத்தம் சிந்தி வளர்த்த கட்சியை அவர் எல்லா இடத்துலையும் இருக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக தொகுதி வாரியாக பொறுப்புகள் போடுறாங்க. அந்த பொறுப்பை நாம் எவ்வளவு பொறுப்புணர்வோடு வேலை செய்யணுங்கிறத உணர்ந்து நம்ம வேலை செய்யணும். பொறுப்பேற்ற பிறகு இவங்க என்ன நினைக்கிறது, அவன் எப்படி உள்ள வந்துடுறான்னு நான் பாக்குறேன், அவன் எப்படி இந்த இதுக்குள்ள என்னைய மீறி வரான்னு பாக்குறேன், அவன் புகைப்படத்தை போடக்கூடாது, இவன் புகைப்படத்தை போடக்கூடாதுங்கிறத நிறைய நம்ம சந்திக்கிறோம். உனக்கு பிடிச்சவன் புகைப்படத்தை தான் போடணும், உங்களுக்கு பிடித்தவர்கள் தான் இந்த கட்சியில வந்து வேலை செய்யணும்னா நீங்க தனி கட்சி தான் ஆரம்பிக்கணும். இங்கே அண்ணன் ஆரம்பிச்ச கட்சி தமிழ் தேசிய இன விடுதலைக்காக தொடர்ந்து இந்த திராவிடத்தையும் தேசியத்தையும் எதிர்த்து நிற்கிற போது நீங்க குறுக்கோளம் ஓட்டிட்டு இந்த கட்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடாது. அதை நம்ம மனசுல வச்சு இந்த தேர்தலில் வேலை செய்யணும். அதே போல இந்த திருட்டு திமுக பார்த்தீங்கன்னா, நாங்க தான் பெண் விடுதலைக்கு ஏஜென்ட்டு, நாங்க தான் பெண் விடுதலைக்கு முகவரின்னு சொல்லி நம்மளை காலங்காலமாக ஏமாத்திட்டு இருக்கா. இதே திமுக தான் அம்மையார் ஜெயலலிதாவை சட்டமன்றத்தில் வச்சு சேலையை பிடிச்சி இழுத்தாங்க. அம்மையார் இந்திரா காந்தி மதுரையில தலையில அடிபட்டப்போ ரத்தம் கசிந்த போது அது மாதவிடாயாக இருக்கும் என்று ஏளனம் பேசிய திமுகவை நாங்கள் தான் பெண் விடுதலை சாத்தியப்படுத்தினோம் என்று சொல்றாங்களே, அவர்களா சாத்தியப்படுத்தினார்கள்? பெண் விடுதலையை சாத்தியப்படுத்தியது 117 பெண்கள் 117 ஆண்கள் என்ற அரசியல் களத்தில் வாய்ப்பு கொடுத்து ஒவ்வொரு தேர்தலிலும் 2019 20க்கு 20, 21 117 பெண்கள் 117 ஆண்கள், 24 20க்கு 20, மீண்டும் அசராமல் எத்தனையோ பேர் கேட்டிருப்பாங்க, எதுக்குப்பா பெண்களுக்கு நீ வாய்ப்பு கொடுக்குற, வேண்டாம் வேண்டாம் என்று. ஆனால் அண்ணன் அதிலிருந்த கொஞ்சம் கூட மாறாமல் மீண்டும் 117 பெண் வேட்பாளர்களை இந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வைக்கிறார் என்றால் எங்க பிள்ளைங்க சாதாரணமான பிள்ளைங்க கிடையாது. எப்படி தலைவர் சோதியா படையணி மாலதி படையணி வைத்த அங்கே போர்க்களத்திலே பிள்ளைகள் போரிட்டதோ அதே போல் எங்கள் பிள்ளைகள் 117 பேரும் இந்த அரசியல் களத்திலே போராக நினைத்து வேலை செய்து அண்ணனுடன் சேர்ந்து சட்டமன்றம் செல்வார்கள். சீமானாகிய நான் இந்த தமிழ்நாடு முதலமைச்சராக என் தமிழ் மீதும் தலைவர் மீதும் ஆணையாக உறுதியேற்று அண்ணன் அரியணை ஏறும் போது எங்கள் பெண் புலிகள் சட்டமன்றத்திற்குள்ளே தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க என்று உறுதியேற்பார்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
தகவல் தொழில்நுட்ப பாசறை எல்லா கட்சிகளுக்கும் முன்னாடி தான் இருந்திருக்கு. நம்ம நாம் தமிழர் கட்சியோட தகவல் தொழில்நுட்ப பாசறையின் மிகப்பெரிய பங்களிப்பு வந்து கடந்த 15 வருடங்களாக வந்து தொடர்ச்சியாக நம்ம இணையத்தில் வந்து ஒரு பெரிய புரட்சியை பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ குறிப்பிட்டு சொல்லணும்னா அண்ணனுடைய நிறைய உரைகள், அப்புறம் வந்து முக்கியமாக ஜியோ பாலிட்டிக்ஸ், பூகோள அரசியல் குறித்து அவர் பேசுகிற நிறைய கருத்துக்களை வந்து ஆங்கிலத்தில் வந்து மொழியாக்கம் செஞ்சிருக்கிறது பல இடங்களில் போய் சேர்ந்துருக்கு. இந்த மாதிரி எனக்கு நம்ம வந்து இதை வந்து கண்டுபிடிச்சி புதுசாக நம்ம செய்கிறோமா அப்படின்னா இல்லை, இது வந்து நிறைய பேர் முன்னாடியே செஞ்சிட்ருக்கிறது தான். இதை திரைத்துறையில் பயன்படுத்த ஒரு சாதனமாக இருக்கலாம், இல்லை வந்து இந்த கருத்து கணிப்புகள், இது நிறைய தொழில்நுட்பங்கள் வந்து நம்ம கண்டுபிடிச்சி நம்ம செய்கிறதில்ல, நம்மளே உருவாக்குறோம். அது வேற எங்கேயும் வந்து ஒரு இடத்துல பயன்படுத்தியிருப்பாங்க, அதை வந்து நமக்கு தகுந்த ஒரு தொழில்நுட்பமாக மாற்றுறோம். முக்கியமாக நான் எல்லாமே இன்ஹவுஸாக வந்து நிறைய ரிசோர்ஸஸை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து அவங்கெல்லாம் தொடர்ச்சியாக 24 மணி நேரமும் களமாடிட்டு இருக்காங்க. இங்கே நின்று நம்ம இன்னைக்கு பேசுறது, இந்த நொடியில் பேசுறது வந்து உடனே ஒரு காணொலியாகவும் ஒரு ஷார்ட்ஸாகவும் உடனே வைரலாகிற மாதிரி ஒரு கட்டமைப்பை வந்து நம்ம உருவாக்கி வச்சுருக்கோம். இந்த பொதுக்குழுவில் நம்ம எல்லாருக்கும் அழைப்பிருந்தாலும் நிறைய தம்பிகள் வெளிநாடுகளில் இருந்து அவங்க கொடுக்குற உழைப்பு, இன்னைக்கு இந்த விஷயம் பேசு பொருள் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டா போதும், அதை எப்படியாவது வந்து இணையத்தில் வந்து சேர்த்துடுறாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த தருணத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக அடுத்த பொதுக்குழுன்றதை விட நமக்கு வந்து அடுத்த 3 மாதத்துக்கான ஒரு மைல்ஸ்டோன் வந்து நம்ம மற்ற கட்சிகளுக்கும் இப்போ 4 முனை போட்டியாக தான் வந்து இந்த தேர்தல் இருக்குது எல்லாருக்குமே. அப்போ இணையம் பொறுத்த வரைக்குமே நமக்கு இன்னுமே அதிகமான ஒரு பலம் தேவைப்படுது. இணையத்தில் களமாடுற தம்பி தங்கைகளுக்கு வந்து அறிவுறுத்துறது என்னன்னா, இன்னும் உங்களோட கிரியேட்டிவிட்டி வந்து அதிகமாகணும்.
ஒழுங்கோடு நம்ம வந்து இந்த களத்தை வந்து சந்திக்கணும். எந்த அளவுக்கு வந்து நெறிமுறைகள் வந்து நமக்கு களத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ அதே அளவுக்கு நெறிமுறைகள் இணையத்திலும் இருக்கு. அதை பின்பற்றி நம்ம வந்து செயல்பட வேண்டும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். டேட்டாவும் நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஸ்ட்ராட்டஜி ஃபர்ம்ஸ் எல்லாம் நிறைய வந்திருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து நிறைய அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த இத்தனை சதவீதத்தில் இருக்கீங்க, அவங்களோட இத்தனை சதவீதம் வந்து நீங்கள் குறைவீங்க அப்படின்னு. அது எல்லாமே ஜூலை மாதமே அண்ணன் கையில் நாங்கள் வந்து சேர்த்துட்டோம். அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி அவங்க கொடுக்குற அந்த ரிசல்ட்ஸ் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம அண்ணன் கையில் கொடுத்தாச்சு. உங்களோட அதிகமாக வாக்கு வாங்குறதுக்கு மட்டும் எங்கள் இலக்கு இல்லை. இந்த மொத்த தமிழ்நாடுமே நமக்கான ஒரு நாடாக மாற்றுறது தான் நம்மளோட இலக்கு. அதை மனதில் வைத்துக்கொண்டு எல்லாரும் களமாடுவோம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள்.
ஆணும் பெண்ணும் சமமல்ல. நீங்களும் களத்தில் போராடக்கூடிய ஒரு போராளி என்றுதான் இந்த தேர்தலில் அண்ணன் நிகராக 117 பேரை களத்தில் நிறுத்தியிருக்கிறார். நீங்க ஒவ்வொருவரும் பெண்கள் வந்து நம்ம ஒரு அங்கையர்கண்ணியாக, இசைப்பிரியாவாக நம் அண்ணன் அங்கு ஆயுதம் கொடுத்து களத்தில் நிறுத்தியிருக்கிறார். இங்கு நமது அண்ணன் அறிவாயுதத்தை நம் கையில் கொடுத்து களத்தில் நிறுத்தியிருக்கிறார். இதை உணர்ந்து நீங்கள் சிறப்பாக செயலாற்ற வேண்டும். இப்போ அங்கையர்கண்ணி நினைச்சிருந்தா அந்த கடல்ல நீந்தி, அவங்களுக்கு அந்த கடல்ல நீந்தினப்போ எவ்வளவோ இடர்பாடுகள் வந்திருக்கும். நீந்தி செல்ல முடியாம மூச்சு வாங்கியிருக்கலாம், கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு போயிருக்கலாம் அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம். இல்லை நிறைய நிறைய கடல் அதுல வாழுற உயிரினங்களால நிறைய தொல்லைகள் வந்திருக்கலாம். ஆனா அவங்களுக்கு இருந்த அந்த மன உறுதி, அந்த கப்பலை போய் தாக்கணும்னு சொல்லி அண்ணன் கட்டளை இட்டதால நாம போய் அதை அடிச்சு நொறுக்கிட்டு தான் நம் வாழ்வை முடித்துக்கணும்னு நினைச்சாங்க. அதுபோலவே அவர்கள் அந்த கப்பலை அடித்து நொறுக்கினார்கள், வெடித்து சிதறினார்கள். நாம் பெண்களும் அப்படித்தான் இருக்க வேண்டும். இந்த தேர்தல் களத்துல நமக்கு அண்ணன் கொடுத்த அந்த வேலையை சரியா செய்யணும். உங்களுக்கு மன உறுதி வேணும். முதல்ல சோர்வடையக்கூடாது. 1000 பேர் 1000 சொல்வார்கள். ஆனா இந்த களத்துல நம்மளை எவ்வளவு அவமானப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும், இது எல்லா வேலையும் செய்வாங்க. அது இணையதளத்திலா இருக்கட்டும், வேற வழியில நேரடியா கூட இருக்கலாம். எந்தவித தாக்குதல் வேணா எப்படி வேணா வரலாம். நாம தான் அதை நின்று சமாளிக்கணும், மன உறுதியோட நிக்கணும்.
அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, குறிப்பா பெண்களுக்கு நீங்க தான் மன உறுதியோட இருக்கணும். அண்ணன் கொடுத்த வேலையை சரியா முடிக்கணும். ஏன்னா இந்த வளர்த்தெடுத்தது நம்ம இந்த மண்ணுல இந்த திராவிட கட்சிகளால நாம அந்த அளவுக்கு வளர்த்து எடுத்திருக்கோம். அப்போ இந்த திராவிடத்தையும் ஆரியத்தையும் நாம் சேர்ந்து எதிர்க்கிறதால நமக்கு நாலு பக்கங்களும் இருந்து அம்புகள் வரதான் செய்யும். அதையெல்லாம் தாங்கி நாம இந்த மண்ணுல நின்று ஜெயிச்சு அண்ணனுக்கு வெற்றி வாகையை சூடி கொடுக்கணும். அண்ணனை அரியணையில ஏத்தணும். அதுதான் நமக்கு முதற் கடமையா இருக்கணும். மாவோ சொல்லியிருக்காங்க, பிற்போக்குவாதிகள்லாம் ஒரு சில நேரம் கை ஓங்கிதான் இருக்கும், முற்போக்குவாதிகள் தோர்த்தது போலதான் இருக்கும். ஆனா நாளையோ அதன் பிறகோ முற்போக்குவாதிகளே வெல்வார்கள் அப்படின்னு மாவோ சொல்லியிருக்காங்க. இதேதான் இப்போ நடந்துட்டு இருக்கிறதும். சில பைத்தியக்கார கூட்டம் வந்துகிட்டு இருக்கு. அந்த பைத்தியத்துக்கெல்லாம் மனநல மருத்துவம் பார்க்கறதும் நமது கடமை தான். இப்ப நடந்ததை பார்த்தா என்ன எந்த ஊர்ல இருக்கோன்ற மாதிரி ஒரு மனநிலையில இருக்கோம். நம்ம மக்களை அந்த அளவுக்கு மாத்தி வச்சிருக்காங்க. இப்ப அடுத்த ஒரு கூட்டம் மாத்துறதுக்கு வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் இல்லாம மாவோ சொல்வது போல பண்பாட்டு புரட்சியாலும் சிந்தனை புரட்சியாலும் நம் அண்ணன் களத்தில் இறங்கி 15 வருடங்களாக களமாடி கொண்டு இந்த மக்களை மாற்று சக்தியாக மாத்தி கொண்டுதான் இருக்கிறார். 40 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா அவங்க வந்து பிற்போக்குவாதியா இருந்து இல்ல, நல்ல தெளிவோடு தான் வந்திருக்காங்க. இந்த தேர்தல்ல நாம வெல்லக்கூடிய அளவுக்கு வாக்கு செலுத்துவாங்க. அதுக்கு நாம கடுமையா உழைக்கணும். அண்ணி வந்து சாதாரணமா ஒரு பெண்ணா அண்ணன் தேர்ந்தெடுக்கல, அவங்க வார்த்தெடுக்கப்பட்டவங்க, வளர்த்தெடுக்கப்பட்டவங்க. ஐயா காளிமுத்து ஐயா அவர்களால வரலாறு, தமிழர் வரலாறு எல்லாரையும் எல்லாவற்றையும் அறிந்துதான் அண்ணனை தானே விரும்பி ஏற்றுக்கொண்டார்கள். அதனால் அவர்களுக்கு இந்த போராட்ட களம் புதிதல்ல, எல்லாம் அனைத்தும் தெரிந்தவர்கள் தான் அண்ணனுக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். அதை நாம் எல்லோரும் பெருமைப்பட வேண்டும். நமக்காக ஒரு தாய் உள்ளத்தோடு இருப்பது அதுபோலதான் அண்ணியும் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த போராட்ட களத்திலிருந்து வந்ததால எல்லாமே தெரியும். பெண்கள் வந்து இவங்களெல்லாம் நம்ம முன்மாதிரியா எடுத்துக்கிட்டு செயல்படணும். உறுதியா நின்று வெல்வோம். 2026 அண்ணனை அரியணை ஏற்றுவோம். நன்றி. நாம் தமிழர்.